விருச்சக ராசி நபர்களுக்கு 2025 ஏப்ரல் மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். விருச்சக ராசி நபர்களை பொறுத்தவரை ஜீவனாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன். ஜீவனாதிபதினா சம்பந்தப்பட்ட ஒரு ராசிக்கு 10ஆம் இடத்து கிரகம் ஜீவனாதிபதியாக வரும். அந்த ஜீவனாதிபதி தான் அந்த ராசி நபர்களுக்கு அடிப்படையான ஜீவனை தருவது. ஜீவன் என்பது உயிர் வாழ்வதற்கான, உயிரை காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய ஏதோ ஒரு விஷயத்தை தருவதற்கு கடமைப்பட்ட கிரகம். அதான் கர்ம கிரகம், கர்மாவை பிரதிபலிப்பது. ஸோ உங்களுக்கு சூரியன் வந்து ஜீவனஸ்தானம் 10, ஜீவன கிரகம் அப்படிங்கிறதுனால தொழில் பண்ணுறதுக்கும் தொழில் கிரகமும் அதுதான், தொழில் முதலாளி. ஸோ விருச்சக ராசி நபர்களை பொறுத்தவரை சிம்மத்தின் அதிபதியான சூரியன் இந்த மாதத்தில் உச்சமாவது 6ஆம் பாவகத்தில். புரியுதுங்களா? 6ஆம் பாவகத்தில் உச்சம். அதே சமயம் ராசிக்கு எகெயின்ஸ்னு சொல்லக்கூடிய புதன் வலுவிழந்த அமைப்பு இருக்கு. ஸோ பகை கிரகம் வலுவிழந்திருப்பதும் நட்பு கிரகம் வலுவாக இருப்பதும் மிகப்பெரிய பாசிட்டிவ் விருச்சிக ராசி நபர்கள். மோஸ்ட்லி இந்த சூரிய சந்திரனுடைய அர்ப்பணிப்பு வந்து விருச்சிக ராசி நபர்களுக்கு அதிகமாக கிடைக்கும். விருச்சிக ராசி நபர்கள் வீணாக போகிறதுக்கு காரணமே குதர்க்கமான ஒரு சிந்தனை ஒன்று. ரெண்டாவது கிடைச்சதை வச்சு பிக்கப் பண்ணிட்டு மேலே வர்றது இல்லை, இது ரெண்டாவது. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்படி பார்த்தாலும் அதில் ஒரு மைனஸ் ஏதாச்சும் ஒன்று இருக்கும். எந்த ஒரு நல்லதை வாங்கினாலுமே, எந்த ஒரு நல்லது கிடைச்சாலுமே அதில் எப்படி ஒரு குறைகள்னு ஒன்று இருக்கும். அந்த குறைகளை வந்து அப்படி போனாலும் குறைய பார்க்கறது, இப்படி வந்தாலும் குறைய பார்க்கறது, இதனால் ரிஜெக்ட் பண்ணிடுறது. ஸோ இந்த 3 மேஜர் ப்ராப்ளத்தை வச்சு இவங்களோட லைஃப்பை வந்து கீழே தள்ளி விட்டுருவாங்க. அது இவங்களுக்கு இன்பமாக இருக்கும். தனக்கு தானே குழியை வெட்டிக்கிறது இன்பமாக நினச்சிப்பாங்க விருச்சிக ராசி நபர்கள். இதெல்லாம் உங்களுடைய ஃபண்டமெண்டலான ஒரு கேரக்டர். இதெல்லாம் நான் வந்து மாற்ற முடியாது, இப்படி தான் இருப்பீங்க நீங்கள். ஒரு சில நபர்கள் மட்டும் விதி விலக்காக கொஞ்சம் பாசிட்டிவாக எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ஜெயிக்கிறதுக்கு கொஞ்சம் கடமைப்படுவாங்க.
மோஸ்ட்லி இந்த கேரக்டரில் இருக்கக்கூடியவர்கள் என்ன முன்னேற்றத்தை கையில் கொண்டாந்து கொடுத்தாலும் அதை வாங்கி அனுபவிக்க மாட்டாங்க. இருப்பினும் அஸ்ட்ராலஜி ரீதியாக இந்த மாதத்தில் மீண்டும் ஒரு பாசிட்டிவான ஒரு கிரக அமைப்புகள் அமைஞ்சிருக்கு. இதனுடைய பலன் என்னென்னா, 6ஆம் பாவத்தில் உச்சம். இந்த சம்பள வேலையை மையப்படுத்தி என்னுடைய ஜீவனம், என்னுடைய வாழ்வாதாரம் சரியில்லை அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்கவங்களுக்கு சம்பள வேலையில் ஒரு நிரந்தரம், ஒரு பவர், ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்டெபிலிட்டி, எனர்ஜி, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கிடைக்கும். சம்பள வேலையில் ஒரு பூஸ்டப்பான ஒரு விஷயங்கள் நடக்கும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். இது அவரவர் லெவலுக்கு ஏற்ப நடக்கும். ஸோ சம்பள வேலையில் குளறுபடிகள், சச்சரவுகள், பஞ்சாயத்துகள், அன்பேலன்சிங்கு, எதுலேயுமே ஒரு சம்பள உயர்வு இல்லை, சம்பளம் சரியாக இல்லை, ப்ரொமோஷன் இல்லை, இந்த மாதிரி ஒரு நெகட்டிவான விஷயங்களே போயிட்டுருக்கு அப்படின்னா கூட இந்த மாதத்தை பொறுத்தவரை விருச்சிக ராசி நபர்களுக்கு எல்லா நெகட்டிவ் மறைஞ்சி சூரியன் வந்து அப்படி பளிச்சுன்னு இருக்குது பூமி, அந்த மாதிரி அந்த சம்பள வேலையில் நெகட்டிவ்லாம் மறைஞ்சி ஒரு நல்ல ஒரு வாழ்வாதாரம் சம்பள வேலையை பேஸ் பண்ணி கிடைப்பதற்குண்டான ஒரு மாதமாக இந்த ஏப்ரல் மாதம் விருச்சிக ராசி நபர்களுக்கு அமையும். இதே போல் தான் ஒரு வம்பு வழக்கு, ஆரோக்கிய ரீதிய பிரச்சனை அப்படிங்கிற ஒரு சிரமங்கள் இருந்தாலும் வம்பு வழக்கு கூட உங்கள் பக்கம் சாதகமாக வரும். கோர்ட்டு கேஸு, வில்லங்கம், பக்கத்து வீடு பிரச்சனை, வாய்க்கா தகராறு, குடும்பத்துக்குள்ளேயே பாலிடிக்ஸு, இந்த மாதிரியான வம்பு வழக்கு பிரச்சனைகள் கூட உங்களுக்கு இந்த மாத அமைப்பில் சில விஷயங்களில் சாதகமாக நடக்கும். அதற்கு அடுத்ததாக 10ஆம் இடத்தை விட 6ல் உச்சமாக இருக்குது. தொழில் பண்ணுறவங்களுக்கு எப்படி இருக்கும்? தொழில் நல்லபடியாக இருக்கும். தொழிலை கொஞ்சம் பெருசாக பண்ணுவீங்க. இந்த தொழிலை வந்து அடுத்த கட்டத்தை கொண்டுட்டு போகிறதுக்காக சில வம்பு வில்லங்கத்தை நீங்கள் சந்திக்கிற மாதிரி வரும். தொழில் பண்ணுறவங்களுக்கு மட்டும். சம்பள வேலைக்கு போகிறவங்க வம்பு வழக்கு வில்லங்கத்தை அடித்து உடைச்சிருவீங்க. அதே தொழில் பண்ணுறவங்களுக்கு சில வம்பு வழக்கு வில்லங்கம் வரும். தொழிலை நீங்கள் நல்லபடியாக கொண்டுட்டு போகிறதுக்கு, கொஞ்சம் நல்லபடியாக சம்பாதிக்கிறதுக்கு இப்படிங்கிற ஐடியாவில் கொண்டுட்டு போகும் பட்சத்தில் யாராச்சும் வேண்டாம் பாராத நபர்கள் இல்லை நீங்களே எப்பயாச்சும் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை பண்ணியிருந்தால் கூட அதை இப்போதைக்கு எடுத்து பெருசாக பேசி ஒரு வம்பு வழக்கை கிரியேட் பண்ணுவாங்க. அதை நீங்கள் சமாளிக்கிறது கொஞ்சம் போராடுற மாதிரி இருக்கும் இந்த மாதத்தை பொறுத்தவரை. ஸோ இப்படி தான் போகும். தொழில், சம்பள வேலை இது ரெண்டும் மேஜராக நடக்கும். இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நன்மையாக இருக்கும் இந்த சூரியன் மூலியமாக. மற்றபடி வேறு ஏதாச்சும் முன்னேற்றங்கள், உயர்வுகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, பொதுவாக சொல்ல போனால் விருச்சிக ராசி நபர்கள் ரொம்ப நாள் கழித்து இந்த மாதத்தை பொறுத்தவரை சில விஷயங்கள் உங்கள் பக்கம் சாதகமாக நடப்பது அல்லது உங்களுடைய வேண்டுதல் பலிப்பது, வேண்டுதல் உங்களுடைய ஆசைகள், விருப்பங்கள், எதிர்பார்ப்புகள் இதெல்லாம் பலிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது, இல்லை ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் நல்லபடியாக அமைஞ்சிருக்கு, அமைய போகுது அப்படிங்கிற மாதிரியான தன்மைகள் வெளிப்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஏப்ரல் மாதம் கண்டிப்பாக இருக்கும்.